18% கிறிஸ்தவ முஸ்லீம் வாக்குகள் வந்து பாஜகவுக்கு எதிராக இருக்குது. இந்த வாக்கு இல்லாமல் யாரும் ஜெயிக்க முடியாது. ஏற்கனவே பல பூத்துகளில் பார்க்கும்போது அபரிதமாக ஸ்டாலினுக்கு கிடைச்ச அந்த வாக்கு ரெண்டாவது இடத்துல சீமானுக்கு கிடைக்குதுங்கிறது தான் ஒரு தகவல். ஸோ இந்த மாதிரிப்பட்ட ஒரு அரசியல் சூழ்நிலை இருக்கும்போது வந்து இந்த மக்களின் நலனுக்காக தமிழ் தேசிய எண்ணம் உறுதியாக நிற்கக்கூடிய தன் பக்கம் இந்த மக்கள் வருவாங்க. இந்த கிறிஸ்தவ முஸ்லீம் ஓட்டை பற்றி கூட கவலைப்படாமல் அதுவரை கவலைப்பட்டவர் சீமான் மேல உள்ள அச்சத்தில் அவர் வந்து பாஜக பக்கம் வந்துட்டார். பாஜக பக்கம் அவர் வந்தனால கிறிஸ்தவ முஸ்லீம் வாக்குகள் அவர் கிடைக்காதுங்க போது 24ல் செய்யாத இந்த இதை தெள்ள தெளிவாக சீமான் வந்து பெரிய அளவில் செய்கிறாரு. இது ஸ்டாலினுக்கு விழக்கூடிய கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டும் தன் பக்கம் எடுக்கணுங்கிற எண்ண ஓட்டமும் சீமானுக்கு தெளிவாக இருக்குது. இப்போ அந்த மக்களுக்கான ஓட்டுக்கான ரெண்டு ஃபைட்டர்ஸ் வந்து ஒன்று மு.க. ஸ்டாலின், இன்னொன்று சீமானுங்கிற லெவலில் அது உருவாயிட்டு இது வந்து 26ல நாள் 31ல சீமான் ஆட்சி அரியணை ஏறதுக்கு அது துணை புரியும். விஜய் வச்சு உருவாக்கப்பட்ட திமுக வேண்டாம், அண்ணா திமுக வேண்டாம் என்ற வாக்காளர்களுக்கு எண்ண ஓட்டம், அந்த ஆஸ்பிரேஷனல் ஓட்ஸு ரியல் ஓட்டாக மாறல. அது சீமானுக்கு ரியல் ஓட்டாக மாறும். அது சீமானுக்கு ரியல் ஓட்டாக மாறும். சீமான் வந்து கிளாரிட்டியோட நிற்கிறாரு, விஜய்கிட்ட கிளாரிட்டி இல்லை. அதனால விஜய்க்கு ஓட்டு போடலாம்னு நினைச்ச பெண்கள் பசங்க எல்லாம் வந்து இப்போ சீமானுக்கு ஓட்டு போடலாம்னு சொல்றாங்க. கிளாரிட்டி இல்லாத குழப்பவாதியா இருக்காப்புல, இவர் ஒரு நிரந்தர அரசியல்வாதியா இருக்க மாட்டாப்புல, நீர்க்குமிழி மாதிரி தான் விஜய் இருப்பாப்புலங்கிற கருத்தை சொல்றாப்புல. ஸோ இத்தகைய சுச்சுவேஷன்ல தான் விஜய் இன்னைக்கு இருக்கிறாப்புல. எது எப்படி போனாலும் 17% வாக்கு சீமானுக்கு வருங்கிறத நான் அறுதியிட்டு உறுதியா டிக்ளேர் பண்றேன்.
சார், கிளாரிட்டி ஓட்ஸ் வந்து சீமான் அவர்களுக்கு வரும்ன்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்கீங்க. குறிப்பாக இப்போ வந்து 8.2% வந்து 17%ன்றது கிட்டத்தட்ட 2 மடங்குக்கும் மேலான ஒரு ஜம்ப்ன்ற பட்சத்தில் எங்க இருந்து இந்த ஓட்ஸை டிரான்ஸ்ஃபர் ஆகும் சார் நாம் தமிழர்?
நாம் தமிழருக்கு
arasial garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
சார், சீமான் அவர்கள் சோசியல் இன்ஜினியரிங்ல அடுத்த கட்டத்துக்கு வந்து நகர்ந்து விட்டதாகவும், குறிப்பாக இப்போ அந்த விடயத்தில் சமீபத்தில் உலக கிறிஸ்துவர்கள் நடத்திய விழாவில் வந்து சீமான் அவர்கள் வந்து கலந்துக்கினார். அதில் வந்து மொழி வழி தேசிய இனங்கள் தான் வந்து அரசியலை காப்பாற்றும் அப்படின்ற ஒத்தை கருத்தில் வந்து அனைவரும் வந்து ஒன்றிணைந்து அதை செய்யக்கூடிய சீமானை ஆதரிப்போம் அப்படின்ற ஒரு விடயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. இது அரசியல் களத்தில் சீமான் அவர்களுக்கு எந்த அளவுக்கு சார் ஒரு கை கொடுக்கும்?
அதாவது 2024 எடப்பாடி பழனிசாமி புரட்சி தமிழர் அவரும் செந்தமிழன் சீமானும் ஒரே நிலைப்பாடு எடுத்தாங்க.
திமுகவும் அண்ணா திமுகவும் காங்கிரஸ் பாஜகவின் தொங்கு சதைகள், ஒட்டுண்ணிகள், ஊதுகுழல்கள்னு மிக கடுமையாக அடித்து seeman ஏறினார். 8% வாக்கெடுத்தார். எடப்பாடி பழனிசாமி நவீன் பட்நாயக் மாதிரி, ஜெகன் ரெட்டிகார் மாதிரி, மம்தா பானர்ஜி மாதிரி நாங்கள் என்டிஏம் இல்லாமல் காங்கிரஸும் ராகுலும் இல்லாமல் மோடியும் இல்லாமல் நிற்போம்னு நின்னாப்புல. ஸோ இவங்க ரெண்டோரும் தான் ஒரே நிலைப்பாடு எடுத்தாங்க. அதை எடப்பாடி அந்த நிலைப்பாடு எடுக்கிறதுக்கு முபாரக்கை அழைச்சிக்கிட்டு 18% கிறிஸ்தவ முஸ்லீம் வாக்குகள் வந்து பாஜகவுக்கு எதிராக இருக்குது. இந்த வாக்கு இல்லாமல் யாரும் ஜெயிக்க முடியாது. 2001 கலைஞர் ஒரு நல்லாட்சி கொடுத்தும் ஜெயலலிதா அம்மையாருக்கு இந்த வாக்குகள் வந்து கன்சால்டேட் ஆனதுனால திமுக நல்லாட்சி கொடுத்தும் தோல்வி அடைஞ்சது. 2006 ஜெயலலிதா அம்மையார் நல்லாட்சி கொடுத்தும் கிறிஸ்தவ முஸ்லீம் வாக்குகள் கலைஞருக்கு கன்சால்டேட் ஆனதுனால கலைஞர் தோல்வி அடைஞ்சார். 2021 இதே வாக்குகள் ஸ்டாலினுக்கு கன்சால்டேட் ஆகி ஸ்டாலின் வெற்றி பெற்றாருங்கும் போது இந்த கிறிஸ்தவ முஸ்லீம் வாக்குகள் தான் டிசைடிங் ஃபேக்டர்னு எடப்பாடி பழனிசாமி ஒரு கருத்தை முன் வச்சார். இதே கருத்தை ஜெயக்குமார் முன் வச்சார். KP Munusamy பெரியாருக்கு பாரத்னா இன்னும் முயற்சி பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஐயா முன் வச்சார். CV Shanmugam முன் வச்சார். செல்லூர் ராஜு முன் வச்சார். பல அதிமுக காரங்களும் முன் வச்சாங்க. 2024 26லேயும் கூட்டணி கிடையாது. அங்கே சேர்ந்தா கிறிஸ்தவ முஸ்லீம்களும் மாநில உரிமை அதெல்லாம் பேசலாம், தோக்கடிச்சு போடுவாங்கன்னு அந்த கருத்தை முன் வச்சாங்க. ரங்கராஜ் பாண்டே போன்றவங்க இது அறிவு நாணயத்தோட அந்த ஷிஃப்ட் ஆஃப் ஸ்டாண்டை வந்து சொல்லணும். சவுக்கு சங்கரும் சொல்லணும். சவுக்கு சங்கர்லாம் பெரிய பிஜேபி எதிர்ப்புலாம் பெருசாக அங்கே பெருசாக ஒரு இது காட்டக்கூடியவர் தானே. அப்போ பிஜேபி எதிர்ப்புங்க இதில் seeman உறுதியாக இருக்கிறாரு, காங்கிரஸ் எதிர்ப்புலையும் seeman உறுதியாக இருக்கிறார். எடப்பாடி பழனிசாமி பிஜேபி எதிர்ப்பில் காம்ப்ரமைஸ் ஆயிட்டாரு, சல்க் ஆயிட்டாரு, சறுக்கிட்டாரு, வழுகிட்டாரு, நழுவிட்டாரு, உறுதியற்றவர் ஆயிட்டாரு, மாறி மாறி முடிவெடுக்கக்கூடியவர் ஆயிட்டாருங்கிறத சவுக்கு சங்கரும் ரங்கராஜ் பாண்டேயும் மக்களுக்கு சொல்லணும். நான் பொய் சொல்லலை, மக்கள்கிட்ட தான் நான் சொல்கிறது உண்மை தகவலை தான் சொல்கிறேன். அப்போ seeman இதில் என்ன கருத்து பார்க்குறாருன்னா, அதுக்கு போட்டியாளராக வந்து இன்னைக்கு இருக்கிறது வந்து ஸ்டாலின். ஸ்டாலினுக்கு காங்கிரஸ் கூட இருக்குது, திருமாவளவன் கூட இருக்கிறார், முஸ்லீம் லீக் கூட இருக்காப்புல, அவரும் தொடர்ந்து கன்சிஸ்டண்டாக அந்த ஸ்டாண்டுக்குள்ளே இருக்கிறார். அப்போ இது வந்து ஒரு போட்டியாளர் இந்த ஓட்டுக்கு வந்தவர் விலகிட்டார். எடப்பாடி பழனிசாமிங்கிற போட்டியாளர் தன்னோட இமேஜையும் இழந்து இந்த வாக்காளர் மத்தியிலிருந்து விலகிட்டார். தன்னோட இமேஜையும் இழந்து, பர்சனல் இமேஜையும் இழந்து ஒரு ஸ்டெடியாக seeman மாதிரி நிற்க மாட்டாருன்னு அண்ணாமலையை நக்கல் அடித்தார். seeman ஸ்டெடியாக நிற்பார், உறுதியாக நிற்பாருன்னு அண்ணாமலை சொன்ன மாதிரி seeman உறுதியாக 214 நிற்கிறார். எடப்பாடி பழனிசாமிக்கு சீமானுக்கு உறுதித்தன்மை கிடையாதுங்கிறத அண்ணாமலை நக்கல் அடித்தார். அந்த அடிப்படையில் இன்னைக்கு எடப்பாடி தன்னோட முடிவிலிருந்து மாறி பாஜக கூட்டணி போன சூழ்நிலையில் seeman இதை வந்து பெருசாக எடுக்கிறாரு. ஏற்கனவே பல பூத்துகளில் பார்க்கும்போது அபரிதமாக ஸ்டாலினுக்கு கிடைச்ச அந்த வாக்கு ரெண்டாவது இடத்துல சீமானுக்கு கிடைக்குதுங்கிறது தான் ஒரு தகவல். அப்போ 24ல் எடப்பாடிக்கு முபாரக் மூலமாட்டும் மற்றவங்க மூலமாக கிடைச்ச இந்த கிறிஸ்தவ முஸ்லீம் வாக்குகள் வந்து இந்த முறை எடப்பாடி கிடைக்க வாய்ப்பே இல்லை. அப்போ அந்த வாக்குகளும் தனக்கு வரும்னு நினைக்கிறாரு. ஸ்டாலின்கிட்ட இருக்கக்கூடிய வாக்குகளும் ஸ்டாலின் எளிதாக வெற்றி பெற்றுவார், ஸ்டாலினுக்கு போட்டியே இல்லை. இப்போ இன்னைக்கு குமுதா ரிப்போர்ட்டர் வந்து ஸ்டாலின் 55%, 55.69 சொல்கிறாப்புல, இந்தியா டுடே ஸ்டாலின் 55 சொல்கிறாப்புல. ஸோ இந்த மாதிரிப்பட்ட ஒரு அரசியல் சூழ்நிலை இருக்கும்போது வந்து இந்த மக்களின் நலனுக்காக தமிழ் தேசிய எண்ணம் உறுதியாக நிற்கக்கூடிய தன் பக்கம் இந்த மக்கள் வருவாங்கங்கிற ஒரு கணக்கு சீமானுக்கு இருக்குது. தொடர்ந்து இந்த மக்களை தன்வசப்படுத்துங்கிற கணக்கு இருக்குது. அதனால தான் அவர் வந்து இந்த அரசியல் சூழ்நிலையில் 10 முஸ்லீம் கேண்டிடேட் வந்து தேவையில்லை, 5 போதுங்கிற மாதிரிப்பட்ட கருத்துக்கள் அவர்கிட்ட சொல்லப்பட்டாலும் அவர் இல்லை, இது ஒரு நாளைக்கு உள்ள அரசியல் இல்லை, இந்த கிறிஸ்தவ முஸ்லீம் வாக்குகள் இருந்தால் தான் 26ல் பெரிய பலத்தை பற்றி 31ல் ஆட்சிக்கு வர முடியுங்கிறதுல சீமான் தெளிவாக இருக்கிறாரு. கிறிஸ்தவ முஸ்லீம் இதுகளை மீறி ஆட்சிக்கு வர முடியாதுன்னு நினைச்ச எடப்பாடி பழனிசாமி தன் ரெண்டாவது இடத்தை காப்பாற்றினா போதும்னு பாஜக கிட்ட அவர் வந்துட்டார். அது கூட அவரோட ஒரு அச்சம்தான் காரணம். ஒருவேளையில் ரவீந்திரன் துரைசாமி டீம் சொல்கிற மாதிரி மோடி, பாரத் பதக்கு டீம், தென் பண்டாரி இவங்களெல்லாம் மூலமாக வந்து அண்ணாமலை அவரோட ஆதரவு, ஆடிட்டர் குருமூர்த்தி இவங்க சப்போர்ட்டு எல்லாமே சேர்த்து சீமான ஒரு வேளையில் சிஎம் கேண்டிடேட்டாக மோடி சொல்லிடுவாரோங்கிற அச்சத்தில் எடப்பாடி பழனிசாமி அந்த கிறிஸ்தவ முஸ்லீம் ஓட்டை பற்றி கூட கவலைப்படாமல் அதுவரை கவலைப்பட்டவர் சீமான் மேலோட அச்சத்தில் அவர் வந்து பாஜக பக்கம் வந்துட்டார். பாஜக பக்கம் அவர் வந்தனால கிறிஸ்தவ முஸ்லீம் வாக்குகள் அவர் கிடைக்காதுங்க போது 24ல் செய்யாத இந்த இதை தெள்ள தெளிவாக சீமான் வந்து பெரிய அளவில் செய்கிறாரு. இது ஸ்டாலினுக்கு விழக்கூடிய கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டும் தன் பக்கம் எடுக்கணுங்கிற எண்ண ஓட்டமும் சீமானுக்கு தெளிவாக இருக்குது. ஸோ இந்த மக்கள் ஆதரவு தனக்கு இருந்தால் தான் 26ல் பெரிய பலத்தை பெற்றுட்டு 31ல் ஆட்சிக்கு வர முடியும்னு நினைக்கிறார். அவர் நீண்ட கால திட்டத்தோட தான் சீமான் செயல்படுறாரு. இதை வந்து மீண்டும் நண்பர்கள் பேரையே சொல்கிறேன். திருச்சி சிவா 15 சீட்டு 500 கோடின்னு சொன்னவர், திருச்சி அவா சாரி திருச்சி சூர்யா, தென் ரங்கராஜ் பாண்டே, தென் தேஜஸ்வி, இவர் ஸ்ரீராம் சூர்யா, இவர் சவுக்கு சங்கர், இந்தியா டுடே மணி, எல்லாரும் சகோதரர்கள் தான்.
சூரிய
தமிழா தமிழா பாண்டியன் எல்லாரும் சகோதரர்கள் தான். சீமான் தமிழ்நாடு முதல்வர் ஆகணும், முதலமைச்சர் நாற்காலிக்கு பின்னாடி வேலுப்பிள்ளை பிரபாகரன் படம் இருக்கணும்ங்கிற அடிப்படையில் பாசிட்டிவாக தான் அவர் போகிறாரு. ஒரு மக்களுக்கான ஒரு நல்ல திட்டங்களோட கொள்கைகளோட பாசிட்டிவாக போகிறாரு. அதன் அடிப்படையில் கிறிஸ்தவ முஸ்லீம் வாக்கு இல்லாமல் ஆட்சிக்கு வர முடியாதுங்கிற அடிப்படையில் எடப்பாடி ரெண்டாவது இடத்தை காப்பாற்றினா போதும்னு முதல்ல கிறிஸ்தவ முஸ்லீம் வாக்கு இல்லாமல் ஆட்சிக்கு வர முடியாதுன்னு சொன்ன எடப்பாடி பழனிசாமி ரெண்டாவது இடத்தை காப்பாற்றினா போதும்னு போட சூழ்நிலையில் 26ல் பெரிய பலத்தை பெற்று 31ல் தான் ஆட்சிக்கு வர்றதுக்கு 10 முஸ்லீம் கேண்டிடேட்டை போடணுங்கல்ல சீமான் 26லேயே உறுதியாக இருக்கிறாரு. அதே மாதிரி தான் அந்த கிறிஸ்தவர்களோட அந்த கூட்டத்தில் கலந்துக்கிட்டு அவங்களோட பேச்சுக்கு விளக்கத்தை கொடுத்ததும் அது மாதிரி தான் கருதுறேன்.
குறிப்பாக 2026 தேர்தலுக்குள் இது போல பல நகரங்களை வந்து செய்ய போவதா ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. இது மிகப்பெரிய எழுச்சியாகவும் பார்க்கப்படுது. ஸோ 2026க்குள் சீமானுடைய அந்த கருத்தியலை வந்து தமிழ்நாடு முழுக்க கொண்டு போய் கிறிஸ்தவர் முஸ்லீம்கள் இதை சேர்க்க முடியும்னு சொல்லிட்டு அவர் நம்புறாரு. இந்த விடயத்தை எப்படி சார் பார்க்குறீங்க?
அதைத்தான் நான் தெளிவாகவே சொன்னேன். அந்த மக்கள் ஆதரவு இருந்தால் தான் ஆட்சி அரியணைக்கு வர முடியுங்கிறது. 2001 கலைஞர் ஆட்சி இழந்தது, 2006 ஜெயலலிதா அம்மையார் ஆட்சி இழந்தது, 2021 இவர் எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸ் இவங்க ஆட்சி இழந்தது காரணங்கிறது தான் இபிஎஸ் சொன்னார். அவர் மோடி சீமான ப்ரொஜெக்ட் பண்ணுனா அது மூணாவது போயிருமோங்கிற அச்சத்தில் அவர் பாஜகவோட வரும்போது இப்போ அந்த மக்களுக்கான ஓட்டுக்கான 2 ஃபைட்டர்ஸ் வந்து ஒன்று மு க ஸ்டாலின், இன்னொன்று சீமானுங்கிற லெவலில் அது உருவாயிட்டு இது வந்து 26 நாள் 31 சீமான் ஆட்சி அரியணை ஏறதுக்கு அது துணை புரியும்.
குறிப்பாக அந்த நிகழ்ச்சியில் வந்து சீமானிடம் வந்து ஒரு கேள்வி கேட்கப்படுது, தனித்து நின்று வெற்றி பெற்று விடுவீர்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது தத்துவம் இல்லாதான் வெற்றி பெறத்துக்கு கடினம், தனித்து நின்று சுலபமாக வெற்றி பெற முடியும் அப்படின்ற ஒரு கருத்தை வந்து பகிர்ந்திருக்காரு. இந்த விடயத்தை எப்படி சார் பார்க்குறீங்க?
தனிச்சு நிற்கிறதே ஒரு பெரிய இதுங்க. நான் மீண்டும் ரங்கராஜ் பாண்டேக்கு சேலஞ்ச் பண்ணுறேன், சவுக்கு சங்கருக்கு சேலஞ்ச் பண்ணுறேன், ஆதன் மாதேஷுக்கு சேலஞ்ச் பண்ணுறேன். ஏன்னா நீங்கள்லாம் கருத்து கணிப்பு அது இதெல்லாம் ஓடக்கூடிய புள்ளிகள் இல்லை, கருத்து கணிப்பு மன்னர்கள் இல்லை, கம்ப்யூட்டர் புள்ளிகள், கருத்து கணிப்பு மன்னர்கள். இந்தியா டுடே மணிக்கு சேலஞ்ச் பண்ணுறேன். தமிழா தமிழா பாண்டியன், அவர் பாண்டியன் சில விஷயங்கள் நியாயமாக சொல்லிடுவார். தனிச்சு போட்டிடுறது எல்லாராலையும் முடியாதுங்க. 234 தொகுதி போடுறது சாதாரண விஷயம் இல்லைங்க. சேலஞ்சா ஆதவ் அர்ஜுனா ரெட்டிக்கும் ஜான் ஆரோக்கியசாமிக்கும் சொல்றேன், உங்க தலைவர் விஜய் 234 தொகுதி கேண்டிடேட் போட்டிட மாட்டார். உங்க மனசுக்கு நல்லா தெரியும், ஆதவ் அர்ஜுனா ரெட்டிகாரு ஜான் ஆரோக்கியசாமி நாயுடுகாரு தெரியும். ஏன்னா நான் என்ன சொல்றேன்னா மற்ற இவங்களுக்கே தெரிஞ்ச விஷயம்தான், மற்ற பாண்டே இவங்களெல்லாம் கருத்து கணிப்பு வெட்டியா எடுத்துட்டு திரிறாங்கல்ல. விஜய் வந்து 234 போட்டுவிட மாட்டார். பின்ன எதுக்குன்னா நீ வெட்டியா கருத்து கணிப்பு எடுத்து ஊரை ஏமாத்துற? அந்த கருத்து கணிப்பு ஊரை ஏமாற்றக்கூடிய பேர்வழிகளுக்கு தான் நான் சொல்றேன். தனிச்சு போட்டிடுறது ஒன்றும் சாதாரண விஷயம் இல்லை. சீமானால அது முடியும். 4 முறை சாதிச்சுட்டாரு, 5வது முறையும் சீமான் நிற்கிறாரு. கமல்ஹாசனால தனிச்சு போட்டியிட முடியல. எவ்வளவு பெரிய கலைஞர், சாதாரண ஆளா 30 பார்லிமெண்ட்டுக்கு போட்டுட்டாரு, அசம்பிளிக்கு போட முடியல. தினகரன் அவரால் தனிச்சு போட்டியிட முடியல. ஸோ இங்க தனிச்சு போட்டியிடலாம் சாதாரண விஷயம் இல்லை. ஆட்சி அறிவில் 200 இன்னும் கூடிய ஸ்டாலின் வந்து ஜோதிபாசு மாதிரி கூட்டணியில நிற்கிறாரு. கூட்டணி தான் வெற்றிக்கு அஸ்திவாரம், வெற்றிக்கு பலன கூட்டணியில் நிற்பன்னு அவர் ஒத்துட்டு போயிட்டாரு. சீமான் தனிச்சு நிற்கிறாரு. இந்த கருத்து கணிப்பு மோசடி பேர்வழிகளுக்கு தான் சொல்றேன். விஜய் 214 நிற்க போறது இல்லை. இன்னும் எப்படி நீ விஜய் கட்சி கருத்து கணிப்ப? அறிவு நாணயம் வேண்டாம், நாணயம் வேண்டாம், நேர்மை வேண்டாம், உறுதியான ஆணித்தரமா சொல்றேன். புரியலையா உங்களுக்கு? ஆதவ் அர்ஜுனா ரெட்டி வந்து பிரஸ் மீட் கொடுக்குறாரு, பாஜகவோட கூட்டணி இல்லை. அப்ப நீங்க பலம் நிரூபிக்காமலே வியாபார அரசியலுக்கு வந்தவங்க யாரு கூடயாவது கூட்டணிக்கு தவிக்கிறீங்க, பறக்கிறீங்க. தமிழிசை அம்மையார் வந்து இது விஜய் சொல்லட்டுன்னு சொல்லதுக்கு வந்து அவங்க அரசியல் அனுபவம் உள்ளவங்க ஏன் இந்த கருத்தை சொன்னாங்க? விஜய்க்கு அப்பா எஸ் ஏ சந்திரசேகர் என் மகனை கடைசியாக உங்ககிட்ட கொண்டு சேர்த்துறாமா, தனிச்சு போட்டிட்டு அவன் காசு வீணாயிரும், அவங்ககிட்ட இருக்கலாம் வியாபார கூட்டம் தான், நான் தான் இந்த மன்றத்தை கட்டமைச்சேன், காசு கொடுத்ததாமா அந்த மன்றத்தை கட்டமைச்சேன், தேட்டரில் ஸ்டார் ஓட்டுறவனுக்கெல்லாம் காலையில் ஒட்டி முடிச்சுட்டு நைட்டு வந்து பணம் வாங்கிட்டு போவானுங்க, எல்லாமே செட்டப் கோஷ்டிகள் தான், எவனும் சொந்த பணத்தை செலவழிக்க மாட்டான், என் மகனுக்கு பணத்தை வாங்கிட்டு ஏமாத்திட்டு போயிடுவான், அதனால எப்படியாவது என் மகனை பிஜேபி கூட்டணியில் கொண்டு சேர்த்துருன்னு எஸ் ஏ சந்திரசேகர் தமிழிசை அம்மையார்கிட்ட கெஞ்சி இருக்கிறாரு. அதன் அடிப்படையில் தான் தமிழிசை அம்மையார் விஜய் மறுக்கட்டுன்னு சொன்னா விஜய்க்கு அப்பா தனிச்சு போட்டியிட மாட்டார் விஜய், அது முடியாது அவரால், முழுக்க சந்தர்ப்பாத கூட்டம், எவனும் பைசா செலவழிக்க மாட்டான், விஜயும் பைசா கொடுக்க தயாரில்லை, அப்படியே விஜய் பைசா கொடுத்தா அந்த பணத்தை சுருட்டிட்டு போகக்கூடிய கோஷ்டிகள் தான். ஸோ தனிச்சு போட்டிங்கிறது அங்கே யாரும் இல்லைங்கிற இதை தெரிஞ்சுக்கிட்டு தான் தமிழிசை அம்மையார் வந்து விஜய் பதில் சொல்லட்டுங்கிற கருத்தை சொன்னாப்புல. அப்போ விஜய் பதில் சொல்லட்டுன்னு சொல்லும்போது விஜய் ஆணித்தரமா என்ன சொல்லியிருக்கணும்? நாங்க இப்ப சீமான் சொல்றாருல 234 தனிச்சு போட்டின்னு சொல்லிட்டாரு, எடப்பாடிக்கு ஊழலை சொல்றாரு, அங்கேயும் டாஸ்மார்க் இங்கேயும் டாஸ்மார்க்னாரு. நீ டாஸ்மார்க் ஊழல் பெருசா போகும்போது யோக்கியர்கள் நேர்மையாளர்கள் திமுக மட்டும் சொல்றாங்களே, சீமானுக்கு நேர்மையில கால் தூசு கூட பாண்டியிட்ட இல்லையே. சீமான் வந்து அண்ணா திமுகவிலையும் டாஸ்மார்க் ஊழல் நடந்துங்கிறாரு, அது உண்மைதானே சவுக்கு சங்கர்? நீங்களே பேசியிருப்பீங்க. அப்போ சீமான் வந்து தனிச்சு நிற்கிறாரு, அங்கேயும் டாஸ்மார்க் இங்கேயும் டாஸ்மார்க்குங்கிறாரு. விஜயால தனிச்சு நிற்க முடியல. அதனால எடப்பாடி ஆட்சி காலத்துல டாஸ்மார்க் ஊழல் நடந்துங்கிறத ஆதவ் அர்ஜுனா ரெட்டி சொல்லல, ஜான் ஆரோக்கியசாமி நாயுடுகாரு சொல்ல விரும்புவாரு, அவரை சொல்ல விடல விஜய். நான் நேர்மையா தான் சொல்லுவேன், ஜான் ஆரோக்கியசாமி பிஜேபி கூட கூட்டணி போறதுக்கு அலோவ் பண்ண மாட்டாரு, ஆதவ் அர்ஜுனா பிஜேபி கூட கூட்டணி போறதுக்கு விரும்புவாரு. விஜய் தனிச்சு போட்டியிடறதுக்கு சக்தியற்றவரா இருக்கிறாரு. அப்ப தனிச்சு போட்டிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. கமலஹாசனால 234 போட முடியல, 39 போட்டுட்டாரு. விஜய்க்கு அந்த தகுதி கூட இல்லை. தினகரன் அவரு 39 போட்டுட்டாரு. ஒண்ணு மட்டும் ஒரு கம்யூனிஸ்ட் ஒரு முஸ்லீமுக்கு ஏதோ கொடுத்தாரு, எஸ்டிபிஐ கொடுத்தாரு. அவரால் தனிச்சு போட்டியிட முடியல. ஸோ தனிச்சு போட்டியிடுங்கிறது மிகப்பெரிய சாதனையான விஷயம். அதுவும் சீமான சுற்றி உள்ளவங்க காசு பணத்துக்கு அரசியல் பண்ணதுக்கு இல்லை. ஒரு தமிழின தலைவன் வேலு பிரபாகர் நாட்டு பிரபாகரன் தமிழின தலைவன் உலகமே சொல்லக்கூடிய அளவு கொண்டு வரணும். தமிழ் தேசிய அடையாளங்கள், தமிழ் தேசிய கருத்தியல், தமிழ் தேசிய கொள்கைகள், தமிழ் தமிழன்கிற அடிப்படையில் அந்த அரசியல் பண்றதுனால அவங்களால வியாபார அரசியல் இல்லை, அது ஒரு கொள்கை அரசியலுங்கனால 234 கேண்டிடேட் போட்டு நிற்க முடியும். வியாபார அரசியல்வாதி விஜயால 234 தனிச்சு போட்டியிட முடியாது, இதுதான் உண்மை. அதனால தனிச்சு போட்டியிட முடியாத ஒருத்தரை வச்சுட்டு ஜெகதீஸ்வரன் கருத்து கணிப்பு பேசினாலும் சரி, அரசியல் விமர்சகர் ஜெகதீஸ்வரன் பேசினாலும் சரி, யார் பேசினாலும் சரி, அப்சைடு இல்லாத ஊருக்கு வழி தேடுறீங்க.
குறிப்பாக வந்து அதில் இன்னொரு விதத்தை பகிர்ந்திருக்காரு சார். சித்தாந்தத்தை தேடி தான் சினிமா வர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டோம். சினிமாவை தேடி ஒரு உயரிய சித்தாந்தம் வந்து எப்பவுமே செல்லாது, அது வந்து ஏற்புடையது இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து பகிர்ந்திருக்காரு. இது வந்து குறிப்பிட்டு விஜய் தான் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பரவ தொடங்கி.
விஜய் பெரியாரை கைவிட்டுக்கிட்டு சீமான் முதல்வர்னு வரணும்னு seeman தன்னுடைய கருத்தை சொல்லியிருக்கார். அப்படிதான் அதை பார்க்க முடியும். நீங்க பெரியாரை கைவிட்டுக்கிட்டு seeman முதல்வர்னு விஜய் பிரச்சாரம் பண்ண வாங்கன்னு கூப்பிடுறாரு.
அதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
வாய்ப்பு இல்லை.
Okay okay sir.
விஜய்க்கு அதில் என்ன லாபம் இருக்கு? ஏன்னா விஜய் வந்து இன்னைக்கும் விஜய் ஆட்கள் காசு செலவழிக்க மாட்டான். அப்போ விஜய் வந்து ஒரு 200 கோடி ரூபா எடுத்து 214 கோடி ரூபா எடுத்து ஒரு தொகுதிக்கு 1 கோடி ரூபான்னு கொடுத்து 214 கேண்டிடேட் கஷ்டப்பட்டு 1 கோடி ரூபா செலவழிக்கணும்னா கேண்டிடேட் வந்துடுவான். இப்போ எல்லாரும் அப்படி தான் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. விஜய் செலவு பண்ணுவார், எப்படி விஜய் விட்டுட்டு ஓட மாட்டாருன்னு நினைக்கிறாப்புல. அப்படி விஜய் 214 தொகுதிக்கும் 1 கோடி ரூபா கொடுத்து செலவழித்து விஜய் ஓட்டு எடுத்தாலும் அந்த ஓட்டு விஜய் எப்படி கணக்கு போடுவாருன்னா உதயநிதி ஸ்டாலினுக்கு அனுகூல சத்துருவா வரக்கூடிய ஓட்டுன்னு கணக்கு போடுவார். அதனால தான் அவர் சீமானை பார்த்து, அண்ணே நம்ம ரெண்டு பேரும் எடப்பாடி கிட்ட போய் சேர்ந்துருவோம், எடப்பாடியை முதலமைச்சராக சொல்லுவோன்னு சீமான்ட்டு அவர் சொல்லியிருக்காப்புல. சீமானை பொறுத்தளவில் தான் வெற்றி பெற்று தமிழக முதலமைச்சராகணுங்கிறதுல உறுதியாக நாமே மாற்று, நாம் தமிழரை மாற்றுன்னு கொள்கை உறுதியோட கட்சி ஆரம்பிக்கக்கூடியவர். அப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷனில் விஜய்க்கு நோக்கம் நெகட்டிவ் பொலிட்டிக்ஸு, உதயநிதி ஸ்டாலின் மீது அரசு சினிமா உலகத்தில் வரக்கூடிய செல்வாக்கு இதெல்லாம் விஜய்க்கு பொறாமை, காழ்ப்புணர்ச்சி, வன்மம். இந்த வன்மத்தில் ஸ்டாலினுக்கு நிழலை கூட நெருங்க முடியாதுன்னு உதயநிதி வர்சஸ் விஜய்னு சினிமா நிருபர்களை வச்சும் ஆட்களை செட் பண்ணி ஜான் ஆரோக்கியசாமி போன்றவங்க ஸ்டாலினுக்கு நிழலை கூட நெருங்க முடியாது இதில் உதயநிதி வர்சஸ் விஜய்ன்னு அவங்க பரப்புரையை சினிமா மார்க்கெட்டுக்கும் சேர்த்து அவங்க பண்ணாங்க. அவங்களுக்கு நோக்கம் வந்து திமுகவில் திமுக அதிகாரம் இருக்கிறது வரை உதயநிதி ஸ்டாலின் அதிகாரமாக இருப்பார், முதலமைச்சருக்கு மகன், அதை எப்படியாவது ப்ரிவென்ட் பண்ணுன்னு. அப்போ அந்த அடிப்படையிலும் விஜய் வந்து தனிச்சு போட்டியிடறதுக்கு தயார் இல்லை. 200 கோடி ரூபா செலவழிச்சு சொந்த காசுல சூனியம் வச்ச மாதிரி நாம கட்சி ஆரம்பிச்சதே விஜய் உதயநிதி மேல உள்ள வன்மம், காழ்ப்புணர்ச்சி, பொறாமை, பொச்சரிப்பு இதில் கட்சி ஆரம்பித்தோம். அப்போ நம்ம தனிச்சு போட்டிட்டோம்னா அந்த அதிமுக வாக்கை தான் பிரிப்போம், திமுக எதிர்ப்பு வாக்கை தான் பிரிப்போம். எந்த ஒரு புது கட்சியும் ஆட்சியில் இருக்க கட்சியை விட பலகீனமான கட்சியை தான் பலகீனப்படுத்துவாங்க. ஸோ அதுக்கும் அவர் தயாரில்லை. இப்போ மொத்தத்தில் சீமானுக்கு என்ன கெயினுன்னா, எல்லாரும் விஜயை வச்சு சீமானை இவ்வளோ நாள் கலாய்ச்சாங்க. இது இது ஜெகதீஸ்வரன் கூட நேற்று எதில் சொன்னாப்புல, நான் உடனே ஆணித்தரமாக அடித்து சொன்னேன் 17% ஓட்டு seeman வந்துடுவாருன்னு சொன்னேன். ஏன்னா நான் ஃபியூச்சரிஸ்டிக்காக திங்க் பண்ணி கரெக்டாக கணக்கு போடக்கூடியவன். 2024லேயும் நான் சொல்லக்கூடிய இந்த சவுக்கு சங்கர், பாண்டே இவங்களோட நான் சொன்னதான் 10க்கு 8க்கு மேலே சரியாக வந்திருக்கு. இதே நான் ஆணித்தரமாக இப்போ நான் மீண்டும் கிளைம் பண்ணுறேன். அப்போ விஜய் வச்சு உருவாக்கப்பட்ட திமுக வேண்டாம், அண்ணா திமுக வேண்டாம் என்ற வாக்காளர்களுக்கு எண்ண ஓட்டம், அந்த ஆஸ்பிரேஷனல் ஓட்ஸு ரியல் ஓட்டாக மாறல, அது சீமானுக்கு ரியல் ஓட்டாக மாறும். அது சீமானுக்கு ரியல் ஓட்டாக மாறும். அப்படி ரியல் ஓட்டா சீமானுக்கு மாறுதுங்கிறத ஒட்டஞ்சத்திரத்திலிருந்து தம்பி ஜெயமோகன் அவன் வந்து seeman வந்து கிளாரிட்டியோடு நிற்கிறாரு, விஜய்கிட்ட கிளாரிட்டி இல்லை, அதனால விஜய்க்கு ஓட்டு போடலாம்னு நினைச்ச பெண்கள் பசங்க எல்லாம் வந்து இப்போ சீமானுக்கு ஓட்டு போடலான்னு சொல்றாங்க. கிளாரிட்டி இல்லாத குழப்பவாதியா இருக்காப்புல, இவர் ஒரு நிரந்தர அரசியல்வாதியா இருக்க மாட்டாப்புல, நீர்க்குமிழி மாதிரி தான் விஜய் இருப்பாப்புலங்கிற கருத்தை சொல்றாப்புல. ஸோ இத்தகைய சுச்சுவேஷன்ல தான் விஜய் இன்னைக்கு இருக்கிறாப்புல. நம்ம கருத்துப்படி விஜய் 2024 39 கேண்டிடேட் போட்டிருப்பாருன்னா அவர் கையில் ஒரு பலம் வந்திருக்கும். அந்த பலத்துக்கு தக்கன அவர் இன்னைக்கு பிளே பண்ணியிருக்கலாம். அந்த பலம் வந்து மறைமுகமாக அனுகூல சத்துராட்டு உதயநிதி ஸ்டாலினை ஸ்ட்ரெங்தன் பண்ணக்கூடிய பலமாக இருக்காது. இப்போ தனிச்சு போட்டிட்டு அது உதயநிதி ஸ்டாலினை ஸ்ட்ரெங்தன் பண்ணக்கூடிய ஒரு இதாக தான் இருக்கும். அவர் சீமானை வந்து பார்த்தது உண்மைதான். சீமானோட வளர்ச்சியை கண்டு விஜய் வேர்ந்தது உண்மைதான். சீமானை சிஎம்மா சொல்ற மாதிரி ஒரு தோற்றம் கொடுத்தது உண்மைதான். அதனால தான் சீமானை வெயிட்டிங்னு சொன்னார். வெயிட்டிங்னு சொன்னது காரணம், மைக் படத்தை போட்டு விளம்பரம் கொடுத்த தம்பி தன்னை சிஎம் கேண்டிடேட்டாக சொல்லுவார், அவருக்கு சில இடங்களை கொடுத்துக்கிட்டு அந்த அரசியல் களத்தை வைக்கலான்னு seeman ஆரம்ப கட்டத்தில் எதிர்பார்த்தது 100க்கு 100 உண்மை. அதில் எந்த மாற்றமும் இல்லை. எவிடன்ஸ் சீமானுக்கு பேச்சிலே இருக்குது. ஆனால் விஜய்க்கு நோக்கம் உதயநிதி ஸ்டாலினை வீழ்த்தணுங்கிறதா விஜய்க்கு நோக்கம். அப்போ அவர் தான் தனிச்சு போட்டிட்டாலோ சீமானை ஆதரிச்சாலோ அது வந்து உதயநிதி ஸ்டாலினுக்கு ஒரு வளர்ச்சியை கொடுத்துருமோங்கிற அச்சம் விஜய்கிட்ட இருக்கு. விஜய்க்கு அரசியல் நெகட்டிவ் பொலிட்டிக்ஸ், சீமானுக்கு அரசியல் பாசிட்டிவ் பொலிட்டிக்ஸ், நேர்மறையான ஒரு அரசியல். பாசிட்டிவிட்டி தான் சீமான்ட்ட இருக்குது, நேர்மறை சிந்தனை தான் சீமான்ட்ட இருக்குது. விஜய் எதிர்மறையான ஆனவர் உதயநிதி ஸ்டாலின் மீது பொறுக்க முடியாத ஒரு வைத்தறிச்சல் கொண்டவர், பொறாமை கொண்டவர். ஸ்டாலின் seeman வந்து தமிழ் தேசிய அடையாளம் தமிழ் மண்ணில் ஆட்சியில் பிடிக்கணும், முதலமைச்சர் சேருக்கு பின்னாடி வேலுப்பிள்ளை பிரபாகரன் படம் இருக்கணும்னு கொண்டு போகக்கூடியவர். ஸோ இது கூட எனக்கு சீமானே எதிர்பார்த்தாலும் கூட விஜயோட எண்ண நோக்கம் வந்து உதயநிதி ஸ்டாலினை தோக்கடிக்க முடியாதுன்னா அவர் ரஜினிகாந்த் மாதிரி திரும்பி போயிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அல்லது அவரே ஒரு அறிக்கை விட்டுட்டு இப்போ ஸ்டாலின் தான் முதல்வருங்கன்னா நான் இந்த களத்துக்குள்ளே வரல, எதிர்காலத்து களத்துக்குள்ளே வரேன்னு சொல்லி ஒதுங்கி போகிறதுக்குள்ள வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. ஸோ விஜய் குழப்பவாதி, என்ன பண்ண போறாருன்னு தெரியாது. நாலு பேரை வச்சுக்கிட்டு அவர் ஊமையாக இருந்துக்கிட்டு அவரை பற்றிய செய்திகளை அவரே பணம் கொடுத்து போஸ்டர் ஓட்ட வச்சு பண்ணக்கூடிய வித்தைகளை பண்ணிட்டு இருக்கக்கூடியவர். மொத்தத்தில் அவர் வந்து 214க்கும் சக்தி இல்லாதவர், உதயநிதியை தோக்கடிக்கணுங்கிற ஒரு நெகட்டிவ்ல வந்தவருங்கிறனால seeman பாசிட்டிவாக போகக்கூடிய ஒரு விஜய்க்கு ஆதரவை எதிர்பார்க்க முடியாதுங்கிறது என்னோட கருத்து.
சார், கிளாரிட்டி ஓட்ஸ் வந்து seeman அவர்களுக்கு வரும்ன்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்கீங்க. குறிப்பாக இப்போ வந்து 8.2% வந்து 17%ன்றது கிட்டத்தட்ட 2 மடங்குக்கும் மேலான ஒரு ஜம்ப்புன்ற பட்சத்தில் எங்கேருந்து இந்த ஓட்ஸில் டிரான்ஸ்ஃபர் ஆகும் சார் நாம் தமிழருக்கு?
நாம் தமிழருக்கு மெயினாக இந்த ஓட்டு டிரான்ஸ்ஃபர் ஆகுது. எடப்பாடி பழனிசாமி ஒரு நம்பகத்தன்மையற்ற அரசியல்வாதி, 2024 நிலைப்பாட்டிலிருந்து மாறிட்டாருங்கிறது தான் ஆகும். இதைத்தான் நான் ஏடிஎம்கே ஐடிவிக்காரங்களுக்கும் சொல்கிறேன். என்னை பற்றி ட்ரால் பண்ணிட்டு இருக்கிறதுலாம் அந்த சகோதரர்கள் தான். உங்கள் தலைவர் 24ல் என்ன சொன்னார் சகோதரர்களே, 26ல் என்ன முடிவு எடுத்திருக்கிறார்? நான் எடப்பாடியை தனிமைப்படுத்தி அண்ணாமலை மூலமாக மூணாவது தள்ளணும்னு நினச்சேன். எடப்பாடி பாஜக கூட்டணிக்கு வர்றதை தடுக்கணும்னு நினச்சேன், வந்துட்டாரு. அது எனக்கு கிடைச்ச தோல்வி, நான் மறுக்க வரல. ஆனால் IT wing தோழர்களே, நீங்கள் வந்து 24ல் என்ன சொன்னீங்க? எடப்பாடி வந்து நவீன் பட்நாயக் மாதிரி, மம்தா பானர்ஜி மாதிரி, தென் ஜெகன் மாதிரின்னு சொன்னீங்க. இப்போ அவர் சரண்டர் ஆயிட்டார் பாஜகட்ட. இந்த இடத்துக்குள்ள சீமானும் எடப்பாடியும் 24ல் எடுத்தது ஒரே நிலைப்பாடு. அப்போ எடப்பாடியை ஆதரிச்ச 20% வாக்காளர்கள் வந்து எடப்பாடி கூட நிற்க மாட்டாங்க. எடப்பாடி தன் கொள்கையிலிருந்து பிறண்டுட்டாரு. சவுக்கு சங்கர் முட்டு கொடுக்குறாரு, ரங்கராஜ் பாண்டே முட்டு கொடுக்குறாரு. உண்மையில கொள்கையிலிருந்து எடப்பாடி பிறந்து போய்விட்டாருங்கிறது சவுக்கு சங்கருக்கும் மனசுக்குள்ள தெரியும், ரங்கராஜ் பாண்டேக்கும் தெரியும். அவங்க போலியா பொய்யா மக்களை ஏமாத்ததுக்கு சவுக்கு சங்கரும் ரங்கராஜ் பாண்டே முட்டு கொடுத்துட்டு இருக்காரு, மக்களுக்கு தெரியும். இன்னைக்கு சீமான் என்ன சொல்றாரு? வரின்னு தமிழக வரியெல்லாம் பிரிச்சுக்கிட்டு குறைவா தான் கொடுக்குறாங்கன்னு மத்திய அரசு அடிக்கிறார். அப்போ மத்திய அரசு அடிக்கக்கூடிய இந்த அரசியலுக்கு தான் 20% பேர் எடப்பாடிக்கு ஓட்டு போட்டாங்க. அப்ப இன்னைக்கு அந்த 20% பேரும் சீமான் நேத்து எடப்பாடி சொன்னது சரின்னு சொன்ன கருதுனவங்க எடப்பாடி கலர் மாறிட்டாரு, நிறம் மாறிட்டாரு, பச்சைவந்தி ஆயிட்டாரு, சீமான் ஸ்டெடியா தன் கொள்கையில நிற்கிறாரு, ரங்கராஜ் பாண்டேயும் சவுக்கு சங்கரும் சொல்றது தவறு, ரவீந்திரன் துரைசாமி சொல்றதுதான் உண்மை, எடப்பாடி நிறம் மாறிட்டாருங்கிறத 2 + 2 4ன்னு சொல்றாப்புல. முட்டு கொடுக்கறதுக்காக சவுக்கு சங்கரும் ரங்கராஜ் பாண்டேயும் பொய்யா பொய் பொய்யா சொல்லிட்டு இருக்காங்கன்னு மக்கள் உணரும் போது அந்த 20% வாக்காளர்கள்ல ஒரு குறிப்பிட்ட பகுதியினர் வந்து சீமான் தலைமைக்கு வாக்களிப்பாங்க. அடுத்தால அண்ணாமலை ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு பெருந்தலைவர் காமராஜ் சொன்ன வார்த்தைகளை சொல்லி, நானே அண்ணாமலை இதில் பெரிய அளவுக்கு புகழ்ந்திருப்பேன், நீங்கள் என்னோட பழைய வீடியோக்கள்லாம் பார்த்தா தெரியும். சொல்லி அடுத்தபடியாக ஜெயலலிதா ஒரு ஊழல்வாதின்னு சொல்லி, அடுத்தபடியாக இது எனக்கு உடன்பாடு கிடையாது என்றாலும் அண்ணாமலை சொன்னாருங்கிறது உண்மை. பேரறிஞர் அண்ணா பெருந்தகை நாத்திகம் பேசி ஆத்திக தலைவர் பசும்பொன் ஐயா முத்துராமலிங்க தேவர் இதில் வந்து மதுரைக்குள்ள அந்த பிரச்சனை இருக்குது இல்லையா, அதையும் சொல்லி, ஸோ அண்ணா விமர்சனம் பண்ணி பேரறிஞர் அண்ணா பெருந்தகை அதிமுக கட்சியில் இருக்கிற அண்ணா விமர்சனம் பண்ணி ஜெயலலிதா ஒரு ஊழல்வாதிங்கிறத விமர்சனம் பண்ணி இவர் அண்ணாமலை எடுத்த ஓட்டு 18%. ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு பெருந்தலைவர் காமராஜ் சொன்னதை சொல்லி எடுத்த ஓட்டு 18%. திராவிடத்துக்கு எதிராக எடுத்த இந்துத்துவ வாக்குகள் பெரும்பகுதி அந்த 18% இருக்குது. இப்போ இந்துத்துவா திராவிடத்துக்கு சபார்டினேட்டா போயிட்டு சீமான் சுத்த வீரராட்டு ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள் குட்டையில் ஊறிய மட்டைகளை நார் நாரா கிழிப்பான்னு சீமான் சொல்றார். இந்த ப்ராசஸ் ஈரோடு கிழக்கிலே நடந்துட்டு, இது கூட ஈரோடு கிழக்கோட சிக்னிஃபிகன்ஸை ரங்கராஜ் பாண்டேக்கும் சவுக்கு சங்கருக்கும் தெரியல. இதனால தான் 2024 நான் சொன்னதெல்லாம் கரெக்ட் ஆச்சு, சகோதரர்கள் சொன்னதெல்லாம் தப்பு தப்பா போச்சு. யார் வேணாலும் மனசாட்சி உள்ளவங்க எடுத்து பாருங்க. சவுக்கு சங்கரும் ரங்கராஜ் பாண்டே சொன்னதும் 24 தப்பு தப்பு தப்பு, லாஜிக் இல்லாம விருப்பத்தை மோட்டிவேட்டடா பண்றது. நான் கிரெடிபிலிட்டியோட நாளைக்கு நடக்குது கரெக்டா இருக்குன்னு நான் சொல்லக்கூடியவன். 26லயும் அப்படி தான் நான் சொல்றேன். அதுக்கு நான் சொல்லக்கூடிய ஆதாரம் தான் 18% வாக்கெடுத்த அண்ணாமலை ஈரோடு கிழக்குல உள்கட்சி மோதல், நயினாறு, தமிழிசை, சிபி ராதாகிருஷ்ணன், வானதி சீனிவாசன், மதுரை சீனிவாசன், இப்படி பாஜக தலைவர்களுக்கு மத்தியில் உள்ள உள்கட்சி மோதல்ல நிற்க முடியாம சீமான்ட்ட கோட்டை விட்டது. இப்போ அண்ணாமலையை மாத்தினது அந்த 18% வாக்காளர்கள்ல பெரும் பகுதி சீமானுக்கு வரும். மேலும் அவர் பெரியார் மண்ணில் பெரியாரே மண்ணுன்னு அடிக்கிறதுல அந்த 18% வாக்குல உள்ள பிராமணர்கள் கூட சீமானுக்கு தான் பெரிய அளவு போடுவாங்க. ஜேசிவி ஸ்ரீராமும் ரங்கராஜ் பாண்டியன் வேணா எடப்பாடிக்கு போகலாம். மற்றபடி பிராமணர்கள் பெரியாரை அடிச்சு சீமான் பண்றதுலையும் 5 பிராமணர்களுக்கு சீமான் கேண்டிடேட் கொடுக்கறதுலையும் சீமான் நோக்கி தான் அவங்க நகருவாங்க. ஸோ இந்த 18% வாக்குல பெரும் பகுதி சீமானுக்கு வரும். அதில் முக்குலத்தோர் வாக்குகள் வந்து எடப்பாடி சிஎம்மா ஏற்றுக்க மாட்டாங்க. அவங்க ஸ்டாலினுக்கு போகணும் அல்லது சீமானுக்கு வரணும். இந்த மாதிரி இந்த நாடார்கள் வந்து மோடியை ஏற்றுக்கிட்டவங்க சீமானை ஏற்றுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வட தமிழகத்தில் உள்ள வன்னியர் அல்லாத சிறிய எண்ணிக்கை ஜாதிகள், கொங்கு வேளாளர்ல சிறிய எண்ணிக்கை ஜாதிகள் எடப்பாடியை ஏற்றுக்க மாட்டாங்க. ஸ்டாலினையோ சீமானையோ ஏற்றுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த 18% வாக்குல ஒரு 6-7% வாக்குகள் கூட சீமானுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த 20% வாக்குல ஒரு 2-3% வாக்குகள் வந்து சீமானுக்கு வர வாய்ப்பு இருக்குது. இதுவே வந்து 8%ங்கிறது 18% அளவுக்கு சீமானுக்கு வருது. அப்புறம் நியூ ஓட்டர்ஸ் வரலாம். ஸ்டாலினுக்கு அதிருப்தி வாக்குகள் அது குறிப்பிடத்தக்க அளவு இருக்க வாக்குகள்ல அதுல ஒரு பகுதி சீமானுக்கு வரலாம். எது எப்படி போனாலும் 17% வாக்கு சீமானுக்கு வருங்கிறத நான் அறுதியிட்டு உறுதியாக டிக்ளேர் பண்றேன். அதுல அண்ணாமலை ஈரோடு கிழக்குல கோட்டை விட்டதும் அண்ணாமலை நீக்கப்பட்டதும் திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டான்னு மோடியை முன்னிறுத்தி எடுத்த வாக்குகள் இந்துத்துவா வந்து சபார்டினேட்டா போனதும் தான் பெரும் பகுதி இந்த 18க்குள்ள இருந்தா சீமானுக்கு வரும். ஆனா சீமான் இப்போ இந்த 18 குறி வைக்கல. சீமான் இப்போ பாஜகவுக்கு விமர்சனம் பண்ணி 20 குறி வச்சு தான் முதல்ல போறாரு. ஃபைனலாக நெருங்கும் போதுதான் பெரியாரை போற்றுவோம்னு தமிழ் பெரியார்களை போற்றி கூட்டம் போடும் போதும் பெரியாரே மண்ணுன்னு கடைசியா மயிலாப்பூர், டி நகர் இங்கெல்லாம் கூட்டம் போட்டு அடிக்கும் போது தான் 18க்குள்ள இருந்து தனக்குள்ள வாக்கை அவர் குறி வைப்பார். இப்போ வந்து 20ல உள்ள லீடர் எடப்பாடி நிலைப்பாட்டில இருந்து மாறி அவரோட லீடர்ஷிப் உறுதித்தன்மையில இருந்து விலகி அவர் ஷேக் ஆயிட்டாரு, ஆடி போயிட்டாருங்கிறத மையப்படுத்தி அந்த 20க்குள்ள இருந்தா சீமான் முதல்ல இப்போ எடுக்கிறாரு. எருமை தான் ஃபைனலாக தான் 18க்குள்ள இருந்து அடிச்சு விளையாடுவார். ஸோ இந்த ரெண்டு இதுவும் அவருக்கு பெரிய பெரிய அளவில் வரும்போது 17% உறுதியாக வந்துருவாங்கிற என் கணக்கு. இதைத்தான் ரங்கராஜ் பாண்டேயோ சவுக்கு சங்கரையோ இந்தியா டுடே மணியையோ யாரோ என் கூட 1 to 1 அரசியல் காட்டனில் கூடயோ உட்காரதுக்கு தயாருங்கிறத நான் தரவுகளோட சொல்லக்கூடியங்கிறதுக்காக நான் இதை சொல்கிறேன். நான் கண்ணை மூடிட்டு சொல்லலை. 8% சீமான் வருவார் நான் ஒருத்தன் தான் சொன்னேன். திருவொற்றியூரில் 3வது போகணும் நான் தான் சொன்னேன். இப்போ நான் சொல்ல 17% குறையாம சீமான் தெளிவாக வருவாருன்னு சொல்கிறேன். அது காரண காரியம் இதுதான்.
சார், பல்வேறு கேள்விகள் தெளிவாக இருந்துச்சு. நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.
arasial garudan முதல் இணைந்திருங்கள். arasial garudan மூலம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.